Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இன்ஸ்டன்ட் கடும்பு தான். இது வீட்டில் எப்படி டேஸ்டியாக சூப்பராக செய்யலாம். இப்போ ரோட் சைட் பார்த்திங்கன்னா நிறைய கடையில் வச்சுருப்பாங்க. அது எப்படி நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலேயே செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பவுல் எடுத்து ஒரு கப்பு வந்து காய்ச்சாத பால், இந்த கப்பில் தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். இதே அளவில் நீங்கள் எல்லா இதுவும் எடுத்துக்கோங்க. இப்போ இதே ஒரு கப்பு வந்து தயிர், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. புளிச்சிருந்தால் நல்லாயிருக்காது டேஸ்ட்டு, அதனால் புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப்பு வந்து மில்க் பவுடர், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப்பு வந்து கண்டென்ஸ்டு மில்க், அது நீங்கள் எந்த பிராண்ட் இருந்தாலும் அது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக இது நீங்கள் ஒரு கப் கூட ஆட் பண்ணலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஃபுல் நிறைய கண்டென்ஸ்ட் மில்க் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது வந்து கம்மியாக அரை கப் தான் ஆட் பண்ணுறேன். இது கூட நான் அரை கப் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுகரை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டென்ஸ் மில்க் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் பால், தயிர் இதெல்லாம் வந்து ஒரே மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், உங்கள்கிட்ட பவுடர் இருந்தால் கூட நீங்கள் பவுடர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆக்கிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு லம்ஸ்கம் கூட இருக்கக்கூடாது, அந்தளவு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு குக்கரில் நல்லா பாட்டமில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் இந்த கிண்ணம் போட்டு இதை ஊற்றி வச்சுருக்கேன். இது மினிமம் ஒரு 30 to 40 minutes. இது அவங்கவுங்க கேஸ் எரியறதை பொறுத்து இருக்குது, தண்ணியை நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து இருக்குது, டிபெண்ட்ஸ் தான். இது நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வரும் உங்களுக்கு, ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா இந்த டூத் பிக்கில். அந்த மாதிரி வந்ததுன்னா இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் மினிமம் வந்து 30 to 40 minutes கண்டிப்பாக டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டியான road side instant kadumbu ready ஆகிடுச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், இது வாயில் போட்டதுமே அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே கரைஞ்சி போச்சு. எப்படி ஒரு செகண்ட் எல்லாமே இது எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. நான் செஞ்சு முடித்த உடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே எடுக்கும்போதே அது உடஞ்சி அந்த அப்படியே உடனே கரைஞ்சிரும் போல இருக்குது வாயில் போட்டோடனே, அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.